ராமலிங்காபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவனின் பரிபூரண அருளை பெற்ற சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்மலாபம் கூடும். நம் பெருமான் இனித்த வாழ்வருள் எனல் என்ற தலைப்பில் பத்தாவது பாடலில் இனித்த செங்கரும்பில் எடுத்த தீஞ்சாற்றின் இளம் பதப்பாகோடு தேனும் கனித்த தீங்கனியின் ரதமும் கலந்து கருத்தலாம் கழித்திட உண்ட நிலைதரும் அமுது உணவு கொண்டருந்தும் மான நாட்டவர்களும் இயக்க தனித்த மெய்ஞான அமுதன கழித்த தனியவா இனிய வாழ்வருளே என இப்பாடலை பதிவு செய்கின்றார்கள். ஒன்பதாம் பாடலில் இறை அனுபவம் பெறக்கூடிய நிலையில் அமுதம் இறைவன் வழங்குவது. இதற்கு முன் உள்ள அமுதம் அவரவர் யோக ஞான முடிவில் அவரவர் அருந்திய அருளமுதம். இதுவும் சாகா அருளமுதம்தான். ஆனால் அதற்குரிய காலம் முடிந்தால் பிறக்கணும். இதனை திருவருட்பாவில் பாரிடம் வானிடம் மற்றும் இடம் பற்றிய முத்தர்கள் சித்தர்கள் சேரிடமாம் இது பாரீர். திரு சிற்றம்பலத்தே திருநட ஜோதி ஜோதியுள் ஜோதியுள் ஜோதி என்கின்றார். ஆனால் இன்று துன்பம் அறுத்து ஒரு சிவ சுகந்தனை அன்பருக்கே தரும் அருட்பெருஞ்சோதி என்கின்றார் அகவலில். இந்த அமுதம் காலம் உள்ளவரை உயிர்கள் பால் உயிர்கருணை கொண்டு அந்த உயிர்களின் முதல் துன்பமாகிய பசியை நீக்கி ஆண்டவரிடத்து மட்டும் அன்பு கொண்டு பூரண நிலையாகிய ஈரன் நிலையென இயம்புமேல் நிலையில் பூரண சுகமாய் பொருந்துமை பொருள். அதாவது தானாக அது பொருந்தணும். அப்படி பொருந்தினால் மடலெல்லாம் மூளை மலர்ந்திட அமுதம் உடலெல்லாம் ஊட்டெடுத்து ஓடி நிரம்பிடும். அப்படி ஓடி நிரம்பி மூவா இன்ப நிலையில் அமர்த்தி எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்வளவும் எவ்விதத்தும் தடைபடாத பேரின்ப சித்தி பெருவாழ்வை, அதாவது மரணமில்லா பெருவாழ்வை வழங்கக்கூடிய அருள் அமுதம், தயவு அமுதம். இதன் சிறப்பை அகவலில் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஆறாவது வரி தொடங்கி ஆறாயிரத்தி ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி தொண்ணூறாவது வரி வரை விளக்குகிறார். இது ஜீவகாருண்ய ஒழுக்கம். நாம் பலகாலம் பாடுபட்டு பூர்த்தியானால் பூரண வடிவாய் பொங்கிமேல் ததும்பி ஆரண முடியும் ஆகம முடியும் கடந்தெனது அறிவாம் கனகமேல் சபை நடு நடம் திகழ்கின்ற மெய்ஞான ஆரமுதே என்கின்றார் ஐயா. மேலும் ஜீவகாருண்யம் பலகாலம் செய்து கடவுளை அறிவதற்கு ஆன்ம அறிவை கொண்டே அறிய வேண்டும். மேற்படி அறிவு ஆன்ம வியாபக ஆலயமாகிய மனித தேகத்தில் கடவுள் காரியப்படுவது உத்தமம் என்கின்றார். இந்த தனியான அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை அடைய நாம் ஜீவகாருண்யம் செய்து விளக்கத்தை கொண்டு விளக்கத்தை பெற்று எல்லா நன்மையும் அடைய வேண்டும். ராமலிங்காவயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. திருச்சிற்றம்பலம்.